தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி சற்று முன் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் அதற்கான பட்டியல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சில முக்கியமான தொகுதிகளை விஜய் அவர்களிடம் கொடுத்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் அதற்கு விஜய் அவர்கள் சொன்ன பதில் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் கட்சிக்கான சின்னம் இன்று வரை தேர்தல் ஆணையம் வெளியிடவில்லை. மேலும் சின்னத்தை தேர்வு செய்தும் அனுப்பிவிட்டார்கள். மூன்று சின்னத்தை தேர்வு செய்திருக்கிறார்கள். காளை, விசில், ஆட்டோ. தமிழக மக்களுக்கும் தவெகவின் தொண்டர்களும் இந்த மூன்று சின்னத்தில் எது விஜய் அவர்களுக்கு சரியாக இருக்கும் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தற்பொழுது விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த தொகுதி பட்டியலில் முதல் மூன்று இடத்தை நாம் பார்க்க போகிறோம். முதலில் கரூர் தொகுதியில் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. அல்லது கே என் நேரு அவர்களது தொகுதியான திருச்சி மாவட்டத்தில் ஏதேனும் ஒரு தொகுதியில் கே என் நேரு அவர்களுக்கு எதிராகவே போட்டியிடுவார். இதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியுள்ளார் அமைச்சர் கே என் நேரு அவர்கள். சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. உடனடியாக திமுகவின் தலைமை கே என் நேருவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கே என் நேரு அவர்கள் வீட்டிலேயே சோதனைகளை நடத்துவார்கள். இதுவும் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். என்ன செய்வதென்று தெரியாமல் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது ஒட்டுமொத்த சிக்கலை தலையில் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் விஜய் அவர்கள் தற்பொழுது நேரடியாக கரூர் தொகுதிகளிலோ அல்லது திருச்சியிலோ மூன்றாவதாக மதுரையில் போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. கரூரில் தான் நாற்பத்தி ஓர் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. எப்படி தைரியமாக கரூரை தேர்வு செய்தார் என்ற கேள்வியும் உங்களுக்கு எழலாம். மக்களுக்கு நன்றாகவே தெரியும், கரூரில் நடைபெற்ற துயரம் செந்தில் பாலாஜியால் தான். இதனால் செந்தில் பாலாஜியின் மீதும் திமுகவின் மீதும் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். இதனால் தான் கரூர், திருச்சி மற்றும் மதுரையில் விஜய் அவர்களுக்கான ஆதரவுகள் இருப்பதால் மதுரையில் ஏதேனும் ஒரு மாவட்டத்தை தேர்வு செய்வார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். இந்த மூன்று இடத்தில் விஜய் அவர்கள் எந்த இடத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தால் வெற்றி உறுதி என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தலைமைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.